எமது பிரதேச சபைக்கு முன்பதாக ஜேவிபியை சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர்களும் அவரோ அவர்களோடு இணைந்த அமைப்பாளர்கள் இணைப்பாளர்கள் இணைந்த ஒரு குழுவினர் எமது பிரதேச சபைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக எனக்கு செயலாளரினாலே தொலைபேசி ஊடாக அறிய தரப்பட்டது. கோரக்கங்கட்டு வீதிக்கு காசு ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அதனை கரைச்சி பிரதேச சபை தடுத்திருப்பதாகவும் தெரிவித்து அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுவரையும் இந்த நிமிடம் வரையும் கோரகங்கட்டு கிராம அபிவிருத்திக்கென்று அரசாங்கத்தினாலோ அரசாங்க அதிபரினாலோ வேறு எந்த வகை மூலங்களிலோ நிதி ஒதுக்கீடுகளையும் மேற்கொள்ளப்படவில்லை என்பதை நான் முதலில் பொறுப்போடு பதிவு செய்து கொள்கிறேன். என்பிபி என்கின்ற அந்த ஆட்சியாளர்களினால் அல்லது அவர்களுடைய அமைப்பாளர்களினால் ஊர்களிலே தெரிவு செய்யப்படுகின்ற வீதிகளை அரசாங்க அதிபர் ஊடாக அல்லது வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக எங்களுக்கு தந்து அதனை எங்களை அனுமதிக்குமாறு கோருகின்ற முறையற்ற நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வருவதை நாங்கள் அவதானித்து வந்திருக்கிறோம். அதை பற்றி நான் அரசாங்க அதிபருக்கும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடைய நிறைவேற்று பொறியியலாளருக்கும் எழுத்து மூலமாக சபையினுடைய சுயாதீனத்தை இழக்கச் செய்கின்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்றும், வீதிகளை பிரதேச சபைக்கு சொந்தமான வீதிகள் வர்த்தமானியிலே அறிவித்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீதிகளுக்கு முழு உருத்தும் உள்ளூராட்சி சபை என்ற வகையில் நாங்களே பொறுப்பானவர்கள். ஆகவே எந்த வீதியை தெரிவு செய்ய வேண்டும் என்கின்ற தெரிவு சபைக்கே உரித்தானதே தவிர தனிநபர்களுக்கோ அரசியல் கட்சிகளுக்கோ உரித்தானது அல்ல என்பதை நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறேன். எங்களை பெரும்பான்மையாக ஐம்பத்தி ரெண்டு வீதமான மக்கள் ஆதரித்து இருபத்தி ஒரு வட்டாரங்களில் இருபது வட்டாரங்களை கைப்பற்றி பொதுமக்களின் ஆணையோடு எவ்வாறு தேசிய தேசிய மக்கள் சக்திக்கு பாராளுமன்றத்திலே அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கிறதோ, மக்கள் ஆணை வழங்கப்பட்டிருக்கிறதோ, அதே அளவான ஆணையை கரைச்சி பிரதேச சபை மக்களிடமிருந்து பெற்றிருக்கிறது. ஆகவே பெற்றிருக்கின்ற அந்த ஆணையை துஷ்பிரயோகமான வழிகளிலே எங்களை நடக்குமாறு கோருவது மிகவும் முறையற்ற செயல். குறைபாடுகள் இருந்தாலும் பிரதேச சபையினுடைய அலுவலகத்துக்கு வருகை வந்து எங்களோடு கலந்துரையாடி பிரச்சனைகளை நியாயமான முறையில் தீர்த்துக் கொள்வதற்கு எப்பொழுதும் கரைச்சி பிரதேச சபை தயாராக இருக்கிறது. ஆனால் அரசியல் தூண்டுதல்களின் நிமித்தம் மேற்கொள்ளப்படுகின்ற போராட்டங்களுக்கு நாங்கள் எப்பொழுதும் பதிலளிப்பதற்கு தயாராக இல்லை என்பதை நான் அந்த போராட்ட குழுவினருக்கும் அவர்களோடு இணைந்து வந்திருக்கக்கூடிய அமைப்பாளர்கள், இணைப்பாளர்கள், அவருடைய கட்சி ஆதரவாளர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.